வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டெயின்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு உருளைக்கிழங்கை வச்சு ஒரு 65 செய்து காட்ட போகிறேன். அது உருளைக்கிழங்கு நான் ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். அதோட வந்து அதுக்கு தேவையான பொருட்களை வந்து மிக்ஸ் பண்ணுறது எப்படின்றத காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
C'est bon.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து இப்போ மிக்ஸ் பண்ணுறதுக்கு பாருங்க, ஒரு பெரிய கரண்டி கோதுமைமா, ஒரு பெரிய கரண்டி கடலம்மா, அரை கரண்டி தண்டூரி பவுடர், இதோட வந்து ஒரு கா கரண்டி இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ வந்து இதுக்கு வந்து உப்பு போட தேவையில்லைன்னு சொன்னால் தண்டூரியில் வந்து ஏற்கனவே வந்து உப்பு இருக்கிறதுனால உப்பு போட தேவையில்லை. இப்போ வந்து இதோட வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதை நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வரேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி விட்டு இந்த பதத்தில் இதை வந்து கரைச்சி எடுத்துருவோம். எடுத்து போட்டு இப்போ இதுக்குள்ள வந்து இந்த உருளைக்கிழங்க போட்டுருவோம். போட்டுட்டு எல்லாம் சேர்ற மாதிரி பிரட்டி எடுத்துருவோம். எல்லாத்தையும் பிரட்டி எடுத்து போட்டு நான் காமிக்கிறேன். பிரட்டி போட்டு உடனே பொரிக்கலாம். என்ன சொன்னால் உருளைக்கிழங்கு வேக வச்ச உருளைக்கிழங்கு தான், அதால் வந்து உடனே பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு பிரட்டிட்டோம் பார்த்தீங்களா. பார்த்து இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இனி எண்ணெய் வச்சிருக்கிறேன். எண்ணெய் சூடு வரணும், இதை பொரிச்சு எடுத்துருவோம். சிம்பிளாக செய்து முடிச்சிடலாம், கொஞ்ச நேரம் போதும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சிருச்சு. இப்போ கரண்டியாலேயே ஒண்டா ஒண்டா போட்டுருவோம். கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுங்க, கிட்ட போட்டால் ஒட்டுப்பட்டுரும். அதால் வந்து கொஞ்சம் தள்ளி தள்ளி போடுவோம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு போட்டு எடுத்து காமிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் முதல்ல சூடாகவே இருக்கட்டும். எல்லாத்தையும் போட்டதுக்கு பிறகு அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சார் பாருங்கள், இந்த கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த மாதிரி பொரிஞ்சிடும், அருமையாக இருக்கும். எல்லாம் செய்து எடுத்து போட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான உருளைக்கிழங்கு 65 ரெடி ஆயிடுச்சு. அதோட வந்து தேங்காய் பால் சாதம், அப்பளம், வெள்ளிக்கிழமை தானே, அருமையாக இருக்கும். அப்போ இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிடக்குள்ள வந்து அது வேறு மாதிரி ஈஸியாகவும் செய்யலாம், அதே நேரத்தில் வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். செய்து பாருங்கோ, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
தேங்காய் பால் சாதம் சொல்லி இல்லை. அதோட வந்து இந்த உருளைக்கிழங்கு 65, அப்பளம் மெயினாக. அப்போ மூணு சேர்த்து சாப்பிடல வேறு லெவல். உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா செய்து பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.